தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைய தினம் 4ஆம் திகதி பங்குனி மாதம் 2025. இன்றைய தினம் இந்த காணொலியில என்னென்ன விடயங்கள் எல்லாம் பார்க்க இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், கணேமுல்ல சஞ்சீவவினுடைய தேடப்படுகின்ற ஒரு குற்றவாளியாக இருக்கக்கூடிய இஷாரா செவ்வந்தி தற்பொழுது வந்து போலீசாரால் விடுக்கப்பட்டிருக்கிற அறிவித்தல்கள். இஷாரா செவ்வந்தி எங்க, இப்படியான கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமா இன்று காணொலி இருக்க போது. இரண்டாவது விடயம் என்னன்னு சொன்னால், நேற்றைய தினம் நாங்கள் ஒரு காணொலி பதிவேற்றம் செய்திருந்தோம் தான். இந்த ஆடையின்றி வீதியில சென்று ஒரு இளைஞனாலும் ஒரு ஒரு அதிர்ச்சி, ஒரு பரபரப்பு சம்பவம் நடந்தது என்று சொல்லி, அது ஏன் அந்த இளைஞன் அப்படி செய்தவர் என்று சொல்லி வாக்குமூலம் அளிச்சிருக்கிறார். அந்த விடயம் சம்பந்தமாக பார்க்க இருக்கிறோம். மூன்றாவது விடயம் வந்து யாழ்ப்பாணத்திலேயே ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு 11 வயது இருக்கக்கூடிய சிறுவனுடைய மரணம், என்னத்துக்காக அந்த மரணம் நிகழ்ந்தது என்று சொல்லி அந்த சம்பவத்தை பார்க்க இருக்கிறோம். அடுத்ததா என்ன விடயம் என்று கேட்டீங்கள் என்று சொல்லி சொன்னால், தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் ஒரு விடயம் சொல்லி இருக்கிறார். அது ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தா மாறி இருக்குது. அது என்ன விடயம் என்று பார்க்க இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சில விடயங்கள் பற்றியும் இந்த காணொலியில வந்து பார்க்க இருக்கிறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இதுதான் நீங்கள் முதல் தடவையா அங்க சேனலை பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதுக்கு பிறகு நாங்க போடுற காணொலிகளையும் நீங்க பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் அந்த வீடியோக்குள்ள போவோம். இதுல இன்றைக்கு நாங்க முதலாவதா பார்க்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், கணேமுல்ல சஞ்சீவவினுடைய அந்த கொலை சம்பவம் நடந்தது தானே. இந்த சம்பவத்தினுடைய இப்ப தேடப்படுகின்ற ஒரு முக்கிய குற்றவாளியா இருக்கக்கூடியது வந்து இஷாரா செவ்வந்தி என்கின்ற அந்த 25 வயதுடைய அந்த பெண் தான் இப்ப தேடப்பட்டு கொண்டு இருக்கிறார். இந்த நிலையில பார்த்தோம் என்றால் இஷாரா செவ்வந்தி வந்து இந்தியாவுக்கு தப்பி சென்று விட்டாரா, இல்லை என்று சொன்னால் இலங்கையில தான் தலைமறைவாக இருக்கின்றாரா என்று சொல்லியும் இது பற்றி தேடுதல் நடவடிக்கை எல்லாம் போலீசாரால தீவிரமா நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல இப்ப போலீசார் வந்து ஒரு விடயத்தை வந்து சொல்லி இருக்கிறோம். அது என்னன்னு சொல்லி சொன்னால், முதல்ல இந்த இஷாரா செவ்வந்தி என்கின்ற பெண்ணை பற்றிய தகவலை கொடுக்கிறார்களுக்கு 10 லட்சம் ரூபாய் சன்மானமாக வழங்கப்படும் அப்படி என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்ப அந்த தொகை வந்து 12 லட்சம் ரூபாவாக உயர்த்தப்பட்டிருக்குது. அதாவது 2 லட்சம் ரூபாவால உயர்த்தப்பட்டிருக்குது. இப்போ செவ்வந்தி, அதாவது இஷாரா செவ்வந்தியை பற்றி அந்த தகவல் சொல்றாங்களுக்கு வந்து 12 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கப்படுறதா இருக்கும். இந்த பெண்ணை பற்றிய தகவல் சொல்லக்கூடிய ஆக்கள் என்ற ரகசியம் வந்து பேணப்படும், அதுல எந்த விதமான தயக்கமும் கொள்ள தேவையில்லை அப்படி என்று சொல்லியும் போலீஸ் பிரிவுகள் வந்து சொல்லியிருக்குது. இந்த பெண்ணை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் எப்படி தகவல் சொல்றேன்னு கூட யோசிக்கலாம். அதுக்கு தான் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம் என்று சொல்லி 2 தொலைபேசி இலக்கங்கள் வந்து போலீசாரால கொடுக்கப்பட்டிருக்குது. இதுல முதலாவதான வந்து தொலைபேசி இலக்கம் வந்து யாரு என்று சொல்லி சொன்னால், கொழும்பு குற்றவியல் பிரிவினுடைய பணிப்பாளரினுடைய தொலைபேசி இலக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தொலைபேசி இலக்கம் வந்து 0718591727 என்கின்ற அந்த தொலைபேசி இலக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. இரண்டாவதா வந்து கொழும்பு குற்றவியல் பிரிவினுடைய கட்டளை தளபதியினுடைய தொலைபேசி இலக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தொலைபேசி இலக்கம் 0718591735 என்கின்ற இந்த 2 தொலைபேசி இலக்கங்களும் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா சிலர் வந்து யோசிக்க கூடுமாம் அப்படி என்று சொல்லி சொன்னால், நாங்கள் அவரை பற்றிய ரகசியங்களை சிலபல சொல்லிக்குள்ள எங்களினுடைய உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்படும் என்று சொல்லி, ஆனா அதை பற்றி எந்த கவலையும் கொள்ள தேவையில்லை என்று சொல்லி சொன்னால் அந்த விடயங்களை சொல்லக்கூடியவர்களினுடைய ரகசியம் பாதுகாக்கப்படும் அப்படி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறார். இது வந்து இன்றைய தினம் நாங்கள் பார்க்கக்கூடிய முதலாவது விடயமா இருக்குது. இன்றைய தினம் இரண்டாவது விடயமா நாங்கள் என்ன பார்க்க போறோம் என்று சொல்லி சொன்னால், இப்ப வந்து இனி உள்ளூராட்சி சபை தேர்தல்கள்ல வந்து ஒரு முன்முறமான போட்டி எல்லாம் நடக்க போகுதுன்றது எல்லாருமே அறிஞ்ச ஒரு விஷயம். இந்த அடிப்படையில யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய ஊடகம் ஒன்று வந்து ஒரு சின்ன ஒரு கருத்து கணிப்பு ஒன்று நடத்தி இருக்குது. அந்த கருத்து கணிப்பு என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்ல வந்து யார் எந்த தரப்பு வந்து உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்ற போகுது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு ஒன்று நடத்தி இருக்கிறார். அதாவது ஒரு முகநூல் பக்கத்துல ஒரு கருத்து கணிப்பு ஒன்று நடத்தி இருந்தவர். அந்த கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ள 1500 பேர் வந்து அதுல அந்த தங்களுடைய வாக்குகளை வந்து இட்டிருக்கிறோம். அந்த வாக்குல முதலிடத்துல இருக்கக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனா தான் முதலிடத்துல இருக்கிறார். அதாவது அதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த 1500 பேர்கள்ல வந்து 54% வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு தான் வந்து அதிகமான வாக்குகளை கொடுத்திருக்கிறோமா. அடுத்ததான் இந்த 34% ஆக்கள் வந்து தேசிய மக்கள் சக்திக்கு ஓட் பண்ணி இருக்கிறோம். அடுத்ததா 7% ஆக்கள் தமிழரசு கட்சிக்கும், 4% ஆக்கள் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் வந்து வெற்றி வாக்களிச்சிருக்கிறோமா. இதன்படி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தான் முன்னிலையில இருக்கிறார். ஆனால் இது வந்து ஒரு நிரந்தரமான முடிவில்லை என்று சொல்லி சொன்னால் இதுல 1500 பேர் தான் அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள வாக்களிச்சிருக்கிறோம். அந்த வாக்களிப்பின்படி பார்க்கக்குள்ள இந்த நிலவரம் இருக்குது. ஆனால் இதுதான் மக்களினுடைய முடிவு என்று நாங்க சொல்ல முடியாது. என்னன்னு சொல்லி சொன்னா இது வந்து கடைசி தருணத்திலேயும் மாறலாம். இது சாதாரணமான ஒரு கணக்கெடுப்பு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கணக்கெடுப்புல அர்ச்சுனா ராமநாதன் தான் முன்னிலையில இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா ஒரு அதிர்ச்சியை தரக்கூடிய மாதிரியான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நேற்றைய தினம் ஆடை என்று ஒரு நபர் ஒருவர் வந்து இந்த கொழும்பு கண்டி வீதியால பயணிச்சு கொண்டு இருந்தவர். இந்த செய்தி வந்து நாங்க நேற்றைய தினம் வந்து சொல்லியிருந்தாங்க, கதைச்சிருந்தாங்க. நேற்றைய தினம் அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தவர். அதாவது 23 வயது இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தவர் தானே. கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தவர். அவர் என்ன சொல்லி இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னார், நான் ஏன் ஆடை இல்லாமல் வீதிகள்ல திரிஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கிற காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் சுதந்திரமாக வாழ விரும்புறேன், அதனாலதான் நான் ஆடை இல்லாம போனேன் சொல்லியும், தான் வந்து ஒரு உணவகத்துல வந்து ஒரு ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டுட்டு தான் பைக் எடுத்துக்கொண்டு வராராம். அப்படி வரைக்குள்ள வந்து தான் அப்படியே பைக் ஓடிக்கொண்டு வரைக்குள்ளே ஒவ்வொரு ஆடைகளா வந்து கலட்டி கலட்டி எறிஞ்சு கொண்டு வந்திருக்கிறாராம். இதை பார்த்து வீதிகள்ல இருந்த சிலர் வந்து முகம் சுளிக்கவும் வச்சிருக்கணும் தானாமன்னு சொல்லியிருக்கார். ஆனா நான் சுதந்திரமா வாழ விரும்புறேன், அதனாலதான் நான் என்னுடைய ஆடைகளை கலைந்து எறிந்தேன் என்று சொல்லி சொல்லியிருக்கேன். இது உண்மையில ஒரு வியப்பான விடயமா இருக்கு. சுதந்திரமா வாழ்றதுக்கு ஆடைகளை களைகிறது தான் வழியான்னு சொல்லியும் ஒரு சிரிப்புக்குரிய விடயமா இருந்தாலும் இவர் வந்து இந்த வாக்குமூலத்துல இந்த விஷயத்தை தான் சொல்லியிருக்கார். சுதந்திரமா வாழ விரும்புறதுக்காக நான் ஆடைகளை களைந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதுல எந்த மாதிரியான விடயம் இருக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை. அடுத்தது நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், அடுத்த விடயமா நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், எமது தலைமுறை கட்சியினுடைய ஸ்தாபகராக இருக்கக்கூடிய சிதம்பரம் கருணாநிதி வந்து ஊடகம் ஒன்றுக்கு ஒரு நேர்காணல் ஒன்று கொடுத்திருந்தவர். அந்த நேர்காணல்ல அவர் சில விடயங்களை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எம்.ஏ. சுமந்திரன் வந்து சமீபத்துல ஊடகம் ஒன்றுக்கு ஒரு நேர்காணல் ஒன்றை வந்து கொடுத்திருந்தவர். அந்த நேர்காணல்ல வந்து கேட்கப்பட்ட சில கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கைகள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தவர். என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் தேசிய பட்டியல் ஆசனம் மூலமாக, தேசிய பட்டியல் மூலமாவது நாடாளுமன்றத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு வந்தா போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, தேசிய பட்டியல் மூலம் நான் போறதுக்கு விரும்பல, ஆனால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து தன்னுடைய பதவி விலகினாலோ இல்லை என்று சொல்லி சொன்னால் மரணம் அடைந்தாலோ அதுக்கு அந்த நபருக்கு இரண்டாவதாக இருக்கக்கூடிய நபர், அதாவது பதவி விலகினாலோ இல்லைன்னா மரணிச்சாலோ குறித்த பதவிக்கு இரண்டாவதாக இருக்கக்கூடிய நபர் வந்து அந்த பதவிக்கு போகலாம். அப்படி பார்க்க போய்க்கல குறிப்பா ஸ்ரீதரன் எம்பி வந்து விலகி விட்டால் நான் அந்த இடத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது ஸ்ரீதரன் எம்பிக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது எம்.ஏ. சுமந்திரன். ஸ்ரீதரன் எம்பி பதவி விலகினால் நான் அந்த இடத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால், ஸ்ரீதரன் எம்பி இல்லை என்றால் நான் அந்த இடத்துக்கு வருவேன் என்று சொல்லி சொன்னால் இதுல பல அர்த்தங்கள் புதைந்திருக்கிறதாகவும் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஏனென்று சொல்லி சொன்னால் அவர் இல்லை என்றால் நான் வருவேன் என்று சொன்னால் இதுல இருவரு அர்த்தங்களை வந்து பார்த்து கொள்ளலாம். இதனால வந்து ஸ்ரீதரன் எம்பிக்கு வந்து இனிவரும் காலங்கள்ல பலத்த பாதுகாப்பு அவசியம் அப்படி என்று சொல்லி அவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஆக கட்சியும் இது சார்ந்து யோசிக்க வேணும் அப்படி என்ற ஒரு மாதிரியும் வந்து சொல்லப்படுகின்றது. அடுத்ததா நாங்கள் கதைக்க போற ஒரு விஷயம் வந்து உண்மையிலே ஒரு சோகத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் தான். என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த சம்பவம் நேற்றைய தினம் நடந்தது. நேற்றைய தினம் எங்கே என்று கேட்டால் யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய உடுவில் பகுதியில, அதாவது உடுவில்ல இருக்கக்கூடிய கற்பமுனை என்ற பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. ஒரு 11 வயது இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் துடி துடித்து இறந்து போயிருக்கிறார். என்னத்துக்காக இந்த இறப்பு நடந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த சிறுவன் வந்து 11 வயசு இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் மாலை வேளையில இவருடைய தந்தையார் வந்து உழவு இயந்திரத்தை வீட்டுல எடுத்துட்டு வந்து முன்னால எடுத்து அந்த உழவு இயந்திரத்தை பின்னால எடுக்கக்குள்ள அந்த பின்னால இந்த தன்னுடைய மகன் நிக்கிறத கவனிக்காம அவர் உழவு இயந்திரத்துல பின்னால் எடுக்கக்குள்ள அந்த உழவு இயந்திரத்தினுடைய சில்லுல வந்து அகப்பட்டு அந்த சிறுவன் வந்து அதுலேயே பரிதாபகரமாக மரணத்தை தழுவி இருக்கு. இது கேட்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு பதற்றத்தை, ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி, ஒரு வேதனையை தரக்கூடிய மாதிரியான ஒரு விஷயம் தானே. என்னன்னு சொல்லி சொன்னா, தந்தையாரினுடைய எதிர்பாராத விதமான ஒரு செயலால தான் இது நடந்திருக்கு. ஆனா இதுக்கு முழுமையான காரணம் தந்தையார் கிடையாது. என்னன்னு சொல்லி சொன்னா இது எதிர்பாராமல் நடந்த ஒரு விபத்து தான். உடனடியாக வந்து போலீசார் என்ன செய்திருக்கணும்னா தந்தையாரை வந்து கைது செய்து கொண்டு போயிருக்கணும். ஆனா இப்ப வந்து விடுதலை செய்துட்டினும் இன்னும் அந்த பிரேத பரிசோதனை அறிக்கைகள் எல்லாம் முடிஞ்சு வந்து உடலை வந்து குடும்பத்தாரிட்ட ஒப்படைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்குது.
இந்த செய்தி வந்து நான் நேற்றைய தினம் கேட்டதுல இருந்து எனக்கு ஒரே மனக்குமுறலா இருந்தது. உண்மையில வந்து இது எதிர்பார்க்காத ஒரு விபத்து தான் இருந்தாலும் அது பலருடைய நெஞ்சை வந்து சுளீரெண்டு தைக்கக்கூடிய மாதிரியான ஒரு செய்தியா தான் இருக்குது. அந்த சிறுவனுக்கு உண்மையில ஆழ்ந்த இரங்கல்கள். என்னன்னு சொல்லி சொன்னா நினைக்க நினைக்க வேதனையா தான் இருக்கு. வேண்டாம், எங்களுடைய வீடுகள்லையும் சிறுவர்கள் இருக்கிறோம் தானே, அப்ப அதெல்லாம் நினைக்கக்குள்ள ஒரு கடும் வேதனையை தரக்கூடிய விஷயமா தான் இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததான் நாங்க பார்க்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைய நாடாளுமன்ற அமர்விலையும் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ராசமாணிக்கம் சாணக்கியன் எம்பியாக இருக்கட்டும், ராமநாதன் அர்ச்சுனா எம்பியாக இருக்கட்டும், இவர்கள் வந்து பேசின விஷயம் என்னன்னு சொன்னால், இப்ப வந்து வடக்கு கிழக்கிலையும் வந்து இந்த பாதாள உலக குழுக்களினுடைய அந்த அந்த செயல்கள்ன்றது வந்து அதிகரிச்சு கொண்டு வருது. இதனால வந்து வடக்கு கிழக்கிலையும் அந்த பாதுகாப்புன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்குன்ற மாதிரி வந்து இன்றைய தினம் சபையில கதைச்சு கொண்டிருந்தவர். இதே சமயம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஒரு துன்பகரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது எங்கேன்னு கேட்டா யாழ்ப்பாணத்துலதான், யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில நடந்திருக்குது. கொக்குவில் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு கடை ஒன்றுல வந்து ஒரு வணிக கடை, அதாவது ஒரு வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு வந்து 2 பேர் சென்றிருக்கிறோம். 2 பேர் செஞ்சு அந்த அந்த வர்த்தக நிலையத்துல கடமையில இருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய கைகளை வந்து வெட்டி இருக்கணும், வாளால வெட்டி இருக்கணும். இதுல வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அந்த அந்த கைகள் வெட்டப்பட்ட நபர் வந்து உடனடியாக வைத்தியசாலை கொண்டு சென்று அந்த விரல்களை மீண்டும் வந்து அறுவை சிகிச்சை மூலமாக இணைப்பதற்குரிய வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இதே மாதிரி அந்த வாழ்வெட்டில ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்களை வந்து கைது செய்யறதுக்கான நடவடிக்கை இப்ப வந்து போலீசாரால மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. என்னடா அந்த நபர்கள் வந்து அடையாளம் காணப்பட்டுட்டார்களாம். அப்ப அவர்களை வந்து கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகளும் வந்து துரிதப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். நாட்டிலே எவ்வளவோ விதமான விஷயங்கள் இருக்குது. ஆக மொத்தத்துல இன்றைய தினம் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் இதுவாகத்தான் இருக்குது. இன்றைய தினம் நாங்கள் பேசின விடயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்றைக்கு நான் இந்த காணொலியை வந்து முடிக்க போறேன். மறுபடியும் சொல்றேன், மீண்டும் மீண்டுமான்னு கேட்டா மறுபடியும் சொல்றேன், எங்களோட சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இது மாதிரி நாங்கள் தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விடயங்களை பற்றி கதைப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். இது மாதிரி இன்னும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் நாங்கள் இப்படியே கதைத்து கொண்டிருக்காமல் இன்னும் பல பல வீடியோக்களை புதுசு புதுசா செய்யறதுக்கும் எதிர்பார்த்திருக்கிறோம். அதுக்கு முதல்ல வந்து பாக்குற உங்களோட அந்த ஒரு பெரிய சப்போர்ட் தான் பெருசா வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நான் வந்து முடிவு செய்கிறேன். நன்றி உறவுகளை, திரும்பவும் சந்திப்போம்.